ஓம் சாந்தி. மனிதன் எதிர்கால விஷயங்களை நினைத்து ஏன் துக்கப்படுகிறான்? நிலை குலைவது ஏன்? ஏன் கவலைப்படுகிறான்? தன்னுடைய எதிர்காலம், குழந்தைகளின் எதிர்காலம், வீட்டில் இருப்போரின் எதிர்காலம், ஆரோக்கியத்தின் எதிர்காலம் என்னாகும்? என்னதான் கவலைப்பட்டாலும் நாளை என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். இந்த உலகத்தில் எந்த வீரனோ பலசாலியோ யாராலும் கேரண்டியாக உறுதியாக சொல்ல முடியாது, நாளை நான் நினைப்பதுதான் நடக்கும். நீங்கள் பிளான் செய்யலாம், நீங்கள் நம்பிக்கை வைக்கலாம், நல்லதே நினைப்பவராக இருக்கலாம், ஆனால் கேரண்டி கிடையாது. அடுத்தது ஒரு கேள்வி, நீங்கள் எங்கே சத்தியத்தை ஏற்றுக்கொள்கிறீர்கள்? தெரிந்துள்ளீர்கள் இல்லையா? வாழ்க்கை என்பது நிலையற்றது. பிறகு ஏன் கவலைப்படுகிறீர்கள்? ஏன் பயம்? மிக அதிகப்படியான மனிதன் பயப்படுகிறான். நாளை என்னாகும், இவர்களுக்கு என்னாகும், அவர்களுக்கு என்னாகும், வீட்டில் இருப்பவர்களுக்கு என்னாகும், எனக்கோ வரக்கூடிய அடுத்த ஐந்து நாட்களுக்கோ ஆஹா என்று இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கோ பரமாத்ம ஞானத்திற்கோ இந்த வித்யாலயத்திற்கோ ஏன் நாம் அனைவருக்குமான எதிரி கவலை, பயம், அசாந்தி, பாதுகாப்பற்ற நிலை. வேறு யாரும் நமக்கு எதிரி கிடையாது. இந்த நான்கு விஷயங்கள் மனித வாழ்க்கையை எளிமையாகவோ நல்லதாகவோ உருவாக்குவதில்லை. அதற்கான காரணம், நாம் அசத்தியத்தின் ஆதாரத்தில் வாழ்க்கையை வாழ்கிறோம். இவைகளெல்லாம் எங்கிருந்து என் ஆழ்மனதில் நுழைந்தது? எப்படி என் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறியது? உங்களின் சுய ரூபத்தில் எங்கிருந்து வந்தது? அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு என்ன நடந்தாலும் சரி, யாருக்காகவும் நான் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் கவலைப்படுவதற்கு எந்த அவசியமோ அதனால் நன்மையோ ஒன்றும் இல்லை. நீங்கள் எவ்வளவுதான் கவலைப்பட்டாலும் நாளை என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். ஆகையால் நான் ஏன் இன்று கவலையில்லாமல் இருக்கக்கூடாது? மேலும் மிகவும் பணிவோடு சொல்கிறேன், இந்த விஷயங்களை என் பெற்றோர் சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும். அவர்களை மதித்து சொல்கிறேன். இந்த விஷயங்கள் எனக்கு ஆரம்ப பள்ளியில் கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். இந்த விஷயங்களை உயர் பள்ளியில் சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும். என் பட்டம் வழங்கும் நிகழ்ச்சியில், என் முதுகலை பட்ட நிகழ்ச்சியில் சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக யாருமே சொல்லிக் கொடுக்கவில்லை. ஓம் சாந்தி.